சாமி, இவ்வளோ காலையில் வெயிலான வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. எப்பா எப்பா எப்பா, மூஞ்சி வாயெல்லாம் எரி எரின்னு எரியுது. இந்த பீன்ஸ் சரியான சொனையாட்டுங்குதும்மா, என்னால் முடியல.
வெயில்ல எரியுது.
ஏன்னா இப்போதான் அந்த மாதிரி இருக்குதே.
மூக்கெல்லாம் எரியுது.
அப்படிதான் எரியுது. மூஞ்செல்லாம் கப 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 கபன்னு எரியுதா சாமி.
மூடி வைக்கலப்பா. ஊருக்கு போய்ட்டு வந்து எடுத்துன்னு கிடப்பாங்க.
ஆமாம்.
வச்சுக்கிட்டு சும்மா.
யார் அசிங்களை வைக்க சொல்லிச்சா?
ஆமாம்.
யார் அம்மா அசிங்களை வைக்க சொல்லிச்சம்மா?
பணம்.
பணம் உன் பணமா என் பணம், என் பணமா உன் பணம்?
ராவெல்லாம் என்றாங்க பவுலுக்கு.
வாருங்கள், பீன்ஸ் அறுக்கலாம், பீன்ஸ் அறுக்கலாம் வாங்கள். செம்ம சொனப்பிக்குது, வாங்கள் பீன்ஸ் அறுப்போம் வாங்கள். ஐயோ, யாரும் வரலையா?
வாங்க பீன்ஸ் எடுக்கலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பீன்ஸ் அறுக்கலாம். வாங்க வாங்கள் உறவுகளை, எல்லாரும் பீன்ஸ் அறுப்போம். நீங்களும் நாங்களும் கொஞ்சம் கஷ்டப்படுறோம், நீங்களும் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு பாருங்கள் மக்களே. என்ன ஒரு சொனப்பிக்குது, என்ன ஒரு இது.
செம்ம சொனப்பிக்குது மக்களே, ஒன்றும் முடியல. மேலிக்குதே அம்மா காயே.
ஏன்னா இவ்வளோ உயரம் போட்டுக்கிறாரு, அவருக்கு தெரியாது அவ்வளோ உயரத்தில் காய் பழம் அறுக்க முடியாதுன்னு. எப்படி அறுக்கிறது அவ்வளோலாம்? யார் போட்டு கூட எடுத்துன்னு அத்தானி ஊர்திச்சு. அப்படியே கை காலெல்லாம் வலிக்குதாம்மா.
ம்.
ம் ம். வண்டியில் போய் காய் விற்றுட்டு வராரு. இல்லை இடுப்பு இருக்கிற பொம்பளை காய் அறுக்கலாம். எப்போ
காய்.
இடுப்பு இருக்கிற பொம்பளை தான் காய் அறுக்கிறா.
ஆ, இங்கே உட்காந்துக்கிறாங்கம்மா.
சேரை எடுத்துனோனா, சேரை எடுத்துனா அந்த காயில உயர உயரமா இருக்கிறதுல எட்டல செடியில் தான் இருக்கும் பாரு. அப்படியே வேறு வேறா வந்துடும். அப்புறம் செடி போயிடுவா.
அப்புறம் வந்து குற்றம் குறையெல்லாம் சொல்லக்கூடாது. லைவ்ல 2 பேர் இருக்கீங்கப்பா. லைக் போட்டு லைக் போடுங்க. யார் இருக்கிறீங்கன்னு தெரியல. லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் வந்து காட்டில் வேலை செய்கிறோம். இந்த செல்லு வைக்கிறதுக்கு முடியல, ஓடி போயிட்டாங்க. என்ன செல்லு வந்து நான் எங்கன்னா வைக்கணும். இல்லை, நான் கையிலே வச்சுக்கிறேன்.
அப்படின்னா என்ன ஒரு 50 ரூபாய், 50 ரூபாய்க்கு காய் கொடுத்துறேன் இல்லை?
2 பேர் இருக்கீங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க பீன்ஸ் அறுக்கலாம். இங்கே பாருங்க எப்படியெல்லாம் கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு. ஒன்றும் முடியல. ஆனால் செம்ம சொனப்பிக்குது. இந்த மூஞ்சி வாயெல்லாம் அப்படி பிக்கி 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 பிக்கின்னு பிக்குது. எங்கடா அது?
இல்லை, நீ 50 ரூபாய் நீ தான் தரணும் அவளுக்கு.
இவங்க வேற பணமோ காசோன்னு அடிப்படுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னதான் பணமோ காசோ தெரியல. 3 பேர் இருக்கீங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. காய் அறுத்துட்ருக்கோம். பாருங்க, காய் அறுத்துட்ருக்கோம்.
இந்த கிட்டக்கிறவங்க மொல்ல தான் பேசிக்கிறாங்க என்ன?
அது என்னவோ தெரியல, ஊருக்கே தெரியணும் நம்ம பேசுறது வந்து.
ஐயோ. ஆமா.
என்னமோ சபோண்டா கஜ புஜ கஜ புஜ கஜ புஜுங்கிறாங்க. கதிரிப்பாருமே தெரியணும் நம்ம பேசுறது வந்து. ஐயோ அம்மா, எந்திரிக்க முடியல. இங்க பாருங்க காய்.
ஆ, அதெல்லாம் முத்தனை காய் தான். மேலே இருக்கிறது ஒன்று ஒன்று கரெக்டாக அறுத்து அறுத்துருங்க.
ஆமாண்டா டே மல்லிகா, மல்லிகா, பிஞ்சு காயெல்லாம் வருதுடா டே. டே மல்லிகா,
இதே இங்க பாரும்மா, பெருங்காய் தான் நான் எடுத்துக்கிறேன்.
எனக்கு தெரியாது மல்லிகா.
பிஞ்சு காய் தான்மா.
நேத்துக்கு அப்படிலாம் நைஸாக வேலை வாங்குறதுக்கு.
ம் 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 ம்.
யார் 3 பேர் இருக்கீங்க லைவ்ல மெசேஜ் போடுங்க. நாங்கள் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்துட்டு நீங்களும் சிரிக்காதீங்க. நாங்கள் வேலை செய்கிறத பார்த்து லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
காய் மேலே இருக்கிறதெல்லாம் எட்டு.
இங்க பாருங்க, உங்களுக்கு தான் அந்த காயெல்லாம் வாங்கல். நல்லா பொரியல் பண்ணி சாப்பிடலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் ஒரு நாளும் பொரியல் பண்ணி சாப்பிடல மக்களே. முட்டை போட்டு பொரியல் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நான் வேறு பிஞ்சு பிளாக்காயெல்லாம் பிச்சு போடுறதா?
இதுதான் ஒன்று அது பிஞ்சு இதுதான் ஒரு நூல் வராது.
எங்கே பிஞ்சோ எந்த பிஞ்சோ அம்மா,
ஆ.
எங்கேயம்மா பிஞ்சா இருக்குது? எங்கே பிஞ்சா எல்லாருமே
ஆ, எல்லாம் முத்துது தான் இருக்குது.
ஹாய், வாங்க பீன்ஸ் அறுக்கலாம். சாப்பிட்டீங்களா? நாங்கள் இன்னும் சாப்பிடல பாருங்க. ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. வாங்கல் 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 வாங்கல். காலை வணக்கம். ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா சாமி. இந்த டப்பால இருக்கிற காயே மறந்து விடுவோம்.
இது எதுவுமே கொட்டிட்டு வந்துருமா?
போண்டு எடுத்துன்னு பா நீ.
அப்போ சாமி, கொஞ்ச நேரம் என்னால் சொட்டா ஓடிடுவோம் நாட்டுக்குது. அப்படி பிக்குது. கத்திரிக்காய் இருக்குமா நம்ம செல்ல?
இதா குச்சி அறுத்துன்னு போகலாம்.
இப்போ ரெண்டு கத்திரிக்காய் இருக்குது.
அது கூட அண்ணா அறுத்து போயிடுவாங்க. அறுத்துரு, அறுத்துருமா.
அறுத்து எங்கே போட்டோம்?
அறுத்து வை. டப்பில் போடு. அந்த டப்பி அங்கே ஒரு நாலஞ்சு காய் இருக்குது. அது நமக்கு அறுத்துனா கூட கலக்கலாம்.
எங்கள் செடியில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய்லாம் வந்திருக்கு.
காரக்குழம்பு இது மாரி வைக்கலாம். வெண்டைக்காய் வைக்கலாம்.
5 பேர் லைவ்ல இருக்கீங்க. லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. 4 பேர் இருக்கீங்க.
அதில் போடாத, அந்த டப்பாவில் போடணும். சரி, அது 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 ஒன்று இருக்குது பாரு.
எங்கம்மா?
அதான் அதான் அதான். ஆ ஆ அதான் அதான்.
டப்பாலே பெருக்கி போடலண்ணா. ஹாய் ஹாய் ஹாய், வாங்கள் பீன்ஸ் இருக்கலாம். விவசாயம் எப்படிலாம் கஷ்டப்படுறோன்னு மட்டும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். 4 பேர் இருக்கீங்க லைவ்ல. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கப்பா.
சாப்பாடு அவனுக்கு எதுமா வந்தா எப்படியா?
எடுத்துன்னு போன அத்தை.
இல்லை சாப்பிட்டு உன் மாமனை அனுப்பலாமா?
இல்லை இல்லை, எடுத்துன்னு தான் வர சொல்லிச்சு.
போயா போயா, நான் அது இருந்தால் கூட அனுப்புகிறேன். போய் எடுத்துன்னு போய் கூட கொடுத்துட்டு வாயா. அந்த அந்த ஆம்பளை போயிடுச்சுன்னா அவங்க அனுப்பிடுவோம். சாப்பிட்டு போகட்டுமே அது. அவன் தான் ஏன்னா அது முழங்கால் வலியாட கட்டின்னு கிடக்கும்.
நேற்று எங்கே கட்டிச்சு அது வந்து உக்காந்து இருந்துச்சு. நான் தான் தண்ணி கட்டினேன். Hi hi, good morning.
சுண்டிக்காயா வருதாங்க.
Like போட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா.
கத்திரிக்காய் கூட மினுக்குது, வந்து பாத்தியா?
ஓ ஓ, கால் வலி, கை வலி, கால் வலி.
அங்கேயே ஒரு கத்திரிக்காய் இருக்குது வீட்டில். அறுத்து போட்டு குழம்பு வச்சுருக்கலாம்.
எது வேர்ல இருக்குது தெரியுமா? அது வேர்ல தான் இருக்குது.
என்ன அது?
காய்.
காய் இது வரைக்கும் சாம்பல் கொட்டிங்கிறதோட.
ஆ.
அந்தாட்ட ஆ.
அறுத்துட்டோம்ல.
தண்ணி அந்தாட்ட எடுத்துட்டுமே நேற்று முந்தா நேற்று.
ரெண்டு பேர் இருக்கீங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஐயோ, காலையிலே வந்து மூணு பேர் இருக்கீங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓ.
சொந்திருக்கிற காய்.
வாங்கள், காலையிலே வந்து நாங்கள்லாம் பீன்ஸ் அறுக்கிறோம். எங்களோட விவசாயம்லாம் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். மக்கள், உங்களுக்காக உழைக்கிறோம். இந்த செடி என்ன ஆடு ஆடுது பாருங்க. இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். வரட்டும். லைவ்ல இருந்தா நான் அப்புறம் வச்சு பேசிக்கிறேன். வந்து காய் எடுத்துட்டு வரேன்னா.
அப்படியே வந்துடுது. கோழி குஞ்சுக்கிட்டு பேசுகிறாரா என்னமோ. அந்த செடியில் அடியில் இருக்குது பாரு மக்கா.
ம்.
அடியில் அடி வேரில் இருக்குது பாரு காய்.
அடி வெளுக்குதா?
பின்னாடி பின்னாடி.
முடியல, பல்லு வேற வலிக்குது.
யாரு? ஏ சாரா பூகா மிளகா அறுவை அப்படின்னா இன்னும் 2 கிலோ ஆறு. எவ்வளோதானே ரவடைக்கு பாருங்க, குறைச்சி குறைச்சி.